நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே இன்றும் பாடு.
குருவன்கோட்டை தூய பேதுரு ஆலயம் 205வது பிரதிஷ்டை பண்டிகை, ராபர்ட் புரூஸ் MP பங்கேற்பு.
அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார்.
CSI Tirunelveli திருமண்டலம் நல்லூர் சேகரம் குருவன்கோட்டை தூய பேதுரு ஆலயம் 205வது பிரதிஷ்டை பண்டிகை கோலாகலமாக நடைபெற்றது. கடந்த 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு நடைபெற்ற விடுதலை பெருவிழாவில் காந்திநகர் ஆசிரியை உஸ்தால் ஜப சுரேஷ் தேவ செய்திகளை வழங்கினார். இதைத் தொடர்ந்து பிரதிஷ்டை பண்டிகையின் முக்கிய நிகழ்வாக 10ஆம் தேதி சனிக்கிழமை மாலை ஆலய பிரதிஷ்டை ஆராதனை நடைபெற்றது. CSI Tirunelveli திருமண்டல இயக்குனர் நல் ஆலோசனை திருப்பணி ரெவரன் ஆமோஸ், ரெவரன் மேரி வில்சன் ஆகியோர் தேவ செய்திகளை வழங்கினர். புதியதாக பொறுப்பேற்றுள்ள மேற்கு சபை மன்ற தலைவரும் நல்லூர் சேகர தலைவருமான ரெவரன் வில்சன் சாலமோன் தலைமை தாங்கினார். நல்லூர் சேகர பொருளாளர் ஜனதா செல்வன் வரவேற்றார். நெல்லை பாராளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் ஆலய பிரதிஷ்டை ஆராதனையில் குடும்பத்துடன் கலந்து கொண்டு வாழ்த்தி பேசினார். இந்த பிரதிஷ்டை பண்டிகை விழாவில் கரும்புலியூத்து உதவி குரு ரெவரன் வினோத்குமார், சபை ஊழியர் இயேசுராஜா, சிறப்பு விருந்தினர்கள் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் காமராஜ், மாநில பேச்சாளர் ஆலடி சங்கரையா, தென்காசி மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவரும் குருவன்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவருமான கண்ணன், ஆலங்குளம் நகர காங்கிரஸ் தலைவர் வில்லியம் தாமஸ், தொழிலதிபர் GS Selvan, Palraj, Surandai Congress Shanmuga Sundaram, Keezhapavur Perur துணைத் தலைவர் ராஜசேகர், ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன், துணை செயலாளர் சந்திரன், ஆலங்குளம் நகர காங்கிரஸ் பொருளாளர் ஐசக், விமல் லிவிங்ஸ்டன், முக்கிய பிரமுகர்கள் ஓய்வு பெற்ற வட்டார வளர்ச்சி அலுவலர் ஜான் தனராஜ், ஓய்வு ஆசிரியர் பாளையங்கோட்டை லிவிங்ஸ்டன், பிராங்க்லின் குமார், ஓய்வு BSNL அதிகாரி பால்சாமி, சபை ஊழியர்கள் ஞானராஜ், ஜெயா, பத்மஸ்ரீ, சரோ, ரூபி, மேரி, கனகராஜ் மற்றும் சபை மக்கள், குருவன்கோட்டை கிராம மக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் அசனம் ஐக்கிய விருந்து வழங்கப்பட்டது. சிறப்பு விருந்தினர்கள், முக்கிய பிரமுகர்கள் கௌரவிக்கப்பட்டனர். இதற்கான ஏற்பாடுகளை மேற்கு சபை மன்ற தலைவரும் நல்லூர் சேகர தலைவருமான ரெவரன் வில்சன் சாலமோன் தலைமையில் நல்லூர் சேகர பொருளாளர் ஜனதா செல்வன் மற்றும் சபை ஊழியர்கள், சபை மக்கள், குருவன்கோட்டை கிராம மக்கள் செய்திருந்தனர்.